அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்ட இந்த பொருட்களை உங்கள் வீட்டில் கட்டாயம் வச்சுருங்க. வீடுகளுடைய அமைப்பில் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் குறிப்பிட்ட பொருட்களை வச்சுருக்கிறதன் மூலமாக கதவை வந்து அதிர்ஷ்டலட்சுமி தட்டுவாள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி என்னென்ன பொருட்களை வீட்டில் வச்சுருந்தா நம்முடைய வாழ்விலும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து வண்ணத்து மீன்கள் மற்றும் கோல்டன் பீஸ் வளர்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நடக்கவிருக்கும் நல்ல விஷயங்கள் உடனே நடக்குங்க. உங்களுக்கு வரவிருக்கும் ஆபத்தை கூட தடுத்து நிறுத்தும். இசைக்கருவி அப்படிங்கிறது வாசிக்க தெரியலைனாலும் வீட்டில் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது பேரதிர்ஷ்டம் கிடைக்குங்க. இசைக்கருவிகளை வாங்க முடியலன்னா கூட அதோடைய படமாக கூட வாங்கி சுவற்றில் மாட்டுவீங்க. நம்முடைய முன்னோர்கள் வந்து இல்லத்தில் உண்டியல் வச்சுருப்பாங்க. அதற்கான முக்கிய காரணம் அதிர்ஷ்டம் தாங்க. வீட்டில் உண்டியில் வச்சுருக்கிறோம் அப்படின்னா பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் மட்டும் இல்லைங்க, பணவரவையும் நல்லபடியாக கொடுக்கும். தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் இருக்க வீட்டில் அப்படி இல்லைன்னா கடைகளில் வந்து வெள்ளியாலான சுவாமி சிலையை வைத்து பூஜை செய்தால் நலிவடைஞ்ச தொழிலில் மறுபடியும் விருத்தி அடையுங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் பரிசு கொடுப்பதாக இருந்தாலும் அதை வெள்ளியால் ஆன சுவாமி சிலைகளை வாங்கி கொடுங்க. ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் அபூர்வமாக இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கும் பொழுது வெள்ளியால் செய்யப்பட்ட மீன் வந்து வாங்கிட்டு இருபத்தொரு நாட்கள் உங்களுடைய படுக்கை அறையில் வச்சு நீங்கள் உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சு நீங்கள் படுத்து தூங்குனீங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு சுய காரியத்துக்காக வெளியில் போகிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுடைய சட்டை பையிலையோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய பர்ஸ்லேயோ ஒரு சின்னதாக ஒரு லவங்கப்பட்டை போட்டுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய காரியம் வந்து வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லவங்கப்பட்டைக்கு வந்து பணத்தை ஈர்க்கும் சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கிராம்புங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதை சரி செய்யணும் அப்படிங்கும் பொழுது எப்போதுமே உங்கள் பக்கத்தில் கிராம்பை வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா கிராம்பு வந்து லட்சுமி கடாட்சமும் உள்ள பொருளாக இருக்குது. அதனால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த கிராம்புக்கு இருக்குதுங்க. அடுத்தது ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு மன உறுதி வந்து ரொம்பவும் குறைவாக இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த மன உறுதியை அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபத்தி ஒரு நாட்கள் வந்து சந்தனம் மற்றும் வெள்ளி பாத்திரத்தில் வந்து நீர் நிரப்பி நீங்கள் அதை வந்து உங்களுடைய படுக்கைக்கு கீழே வச்சுட்டு நீங்கள் படுத்து தூங்குங்க. சந்தனத்தை வந்து நீங்கள் கூடவே வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது கோபம் குறையுங்க, நேர்மறை எண்ணம் அதிகரிக்கும். துளசி வந்து உங்கள் வீட்டில் வளர்த்துட்டு வந்தீங்க அப்படிங்கும் பொழுது நல்லது நடக்குங்க. இந்த பொருட்கள் இப்போ நான் சொன்ன பொருட்களில் வந்து ஏதாவது ஒரு பொருட்களாவது நான் சொன்ன முறையில் நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கும் பொழுது அதற்குண்டான ஒரு நற்பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.